அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மிஸ்ர் காஹிராவில் சையதா நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் அடங்கியிருக்கிறார்கள். இமாம் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொள்ளுப்பேத்தியாக இருக்கிறார்கள். மேலும் இமாம் ஜாஃபர் சாதிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருக்கிறார்கள். 300க்கும் மேற்பட்ட கிதாபுகளை எழுதிய, மேலும் புகாரி ஷரீஃபினுடைய ஷரஹ் எழுதிய நவாப் சித்திக் ஹசன் போபாலி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், சையதா நஃபீசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் தங்களுடைய வாழ்வின் காலத்திலேயே அவர்களுக்காக கபரு தோண்டினார்கள். அந்த கபரில் அமர்ந்து 90 குரான்களை அவர்கள் ஓதி முடித்துள்ளார்கள். மேலும் எழுதுறாங்க, ஒரு இறைநேசருக்கு கனவு வந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி, யாருக்கேனும் சிரமம் ஏற்பட்டால் சையதா நஃபீசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்களது பெயரில் ஈசால் சவாப் செய்து அந்த நன்மை அவர்களுக்கு எத்தி வைத்து, அது பணமாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் எத்தி வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை பூர்த்தி செய்கிறான். அவர்களுடைய பெயரில் கொடுக்கப்படும் ஈசால் சவாபுகளுக்கு, நேர்ச்சைகளுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான் என்பதாக நவாப் சித்திக் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள். மேலும் நவாப் சித்திக் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, 5 ஆண்டுகளாக நான் சோதனை செய்திருக்கிறேன். எனக்கு எப்பொழுதெல்லாம் சிரமம் ஏற்படுகிறதோ அந்த சமயத்தில் சையதா நஃபீசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்களுடைய பெயரில் நான் நேர்ச்சை செய்து கொள்வேன். உணவு சமைத்து ஏழைகளுக்கும் மசாக்கின்களுக்கும் நான் அதை உணவளித்திருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது பெயரில் செய்த நேர்ச்சைகளை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான் என்பதாக சொல்றாங்க. சையதா நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்களுடைய மகாம் எவ்வளவு உயர்ந்தது என்பதாக சொல்றாங்க. இமாம் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற மாபெரும் இறைநேச செல்வர்கள் அவர்களுடைய துவாவிற்காக வேண்டி வருகை தரக்கூடியவர்களாக இருந்தாங்க. சையதா நஃபீசா எனக்காக வேண்டி துவா செய்யணும்னு சொல்லி அவங்கள்ட்ட வருகை தரக்கூடியவங்களாக இருந்தாங்க. மேலும் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, காஹிராவில தான் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹினுடைய மசாரு இருக்கு. அதே மிஸ்ர் காஹிராவில தான் சையதா நஃபீசா ரஹமத்துல்லாஹி அலைஹா அவங்களுடைய மசாரு இருக்கு. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி வசியத்து செய்திருக்கிறாங்க, நான் இறந்த பிறகு எனது ஜனாசாவை சையதா நஃபீசா ரஹமத்துல்லாஹி அலைஹா அவர்கள் வாழும் அந்த வீதியிலிருந்து கடந்து எடுத்து செல்லுங்கள், அவர்களுடைய பார்வைப்பட்டால் எனது மறுமை லேசாக வாய்ப்புண்டு என்பதாக அவர்கள் கூறியதாக அவங்களுடைய வசியத்தில் எழுதியிருக்கிறார். மேலும் சையதா நஃபீசா ரஹமத்துல்லாஹி அலைஹா அவர்களுக்கு அவர்கள் தோண்டி 90 குரான் ஓதி முடித்த அந்த கபர்ல தன்னை அடக்க செய்யணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ஆசையாக இருந்தது. அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு அவர்களுடைய கணவர் மதினாவில், ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளி முழுக்கவே மதினாவில் அடக்கமாக இருக்கிறாங்க. சையதா நஃபீசா அவங்களும் ஆலே ரசூல்ல இருந்து இருக்கிறனால மதினாவில் இவங்களை அடக்கம் செய்யலாம்னு அவங்க முயற்சிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது கணவரின் கனவில் தோன்றி சையதா நஃபீசா எங்கு விரும்பினார்களோ அதே இடத்தில் அவர்களை அடக்கம் செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல தோன்றி சொன்னதாகவும் நம்மளால் படிக்க முடிகிறது. எந்த ஒரு சிரமமான சமயங்களிலும், மேலும் ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்ட சமயத்திலும், முக்கியமாக பொருளாதார சிரமங்கள் ஏற்படக்கூடிய சமயத்துல எல்லா தேவைக்குமாக சொல்றாங்க. சையதா நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்களுடைய அந்த பெயரை நம்ம நேர்ச்சை செய்து ஒரு உணவாக பொருளாதாரமாக நம்ம கொடுக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்கிறான் என்பதாக படிக்க முடிந்தது. தங்கள் வரைக்கும் இதை எத்தி வைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலிமார்களுடைய அன்பை நமது உள்ளத்தில் தந்தல் புரிவானாக. நமக்கு பிறகு நமது குடும்பத்தார்களுக்கும் நமது வாரிசுகளுக்கும் அல்லாஹ் வலிமார்களுடைய அன்பை தந்தல் புரிவானாக. அவனது அன்பை தருவானாக, அவனது ரசூலின் அன்பை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நிம்மதியான செல்வச் செழிப்புள்ள கண்ணியமான உயர்தரமான வாழ்வை தந்து இறந்த பிறகு சுவன வாழ்வை தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகள் நம்ம SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2024ற்கான முபல்லிகா கோர்ஸினுடைய அட்மிஷன் ஆரம்பமாக இருக்கிறது. முபல்லிகா கோர்ஸ்ல தாங்க என்னவெல்லாம் கற்றுக்கொள்வீங்க ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், அத்-துரூசுல் லுகத்துல் அரபியா, தர்ஜுமத்துல் குர்ஆன், முஃபீதுத் தாலிபீன், உர்து கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், அவாமில், மீசான், ஜாதுத் தாலிபீன், கசசுன் நபியீன், ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன். இந்த முபல்லிகா கோர்ஸில் 15 வயது பூர்த்தியாக இருக்கணும் தங்களுக்கு. மேலும் குர்ஆன் தாங்கள் பார்த்து ஓதுவதற்கு தெரிந்திருக்கணும். தஜ்வீதோட ஓதணுங்கிற அவசியம் இல்லை, தாங்க பார்த்து குர்ஆன் ஓத தெரிந்திருக்கணும். ஜூம் மீட்டிங்கின் மூலமாக இந்த கிளாஸுகள் நடைபெறும். முழுக்க முழுக்க இது பர்தாவின் அடிப்படையில் நடைபெறும். இன்றிலிருந்து ஜனவரி 2ஆம் தேதி வரை இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடைபெறும். 3ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு பாடங்கள் ஆரம்பமாயிரும். அதற்கு பிறகு முபல்லிகாவினுடைய அட்மிஷன் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாசத்துல நடைபெறும். இந்த முபல்லிகா கோர்ஸில் தாங்க சேர விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்க வாட்ஸ்அப் செய்தா போதுமானது. தங்களுக்கு விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதியா கல்வி குழுமத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மறுமையினுடைய நாள் வரை இந்த கல்வி தொடர்ந்து பயணிப்பதற்கு அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.